அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, 1447ஆம் ஆண்டின் ரமதான் மாதத்தை எதிர்நோக்கியவர்களாக ஷஅபான் மாதத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்நேரத்திலே நமது ரமதான் மாதத்தை மிகவும் பயனுள்ளதாக பெருமதிமிக்கதாக நாங்கள் கழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இரண்டு நோக்கங்களை நாங்கள் நிறைவு செய்ய எதிர்பார்த்திருக்கின்றோம். ஒன்று, இந்த ரமதான் நோன்பு சம்பந்தமான முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து கொள்வது. அதே நேரம் அல் குர்ஆனின் முக்கியத்துவத்தையும் நாங்கள் உணர்ந்து கொள்வது. இந்த இரண்டும் ஒன்றிணைந்த ஒரு பாடத்திட்டமாகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த ரமதானுக்கும் இந்த நோன்புக்கும் குர்ஆனுக்கும் இடையில் மிக நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அன்பார்ந்த சகோதரர்களே, இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வதை பாருங்கள். தனது பதாயா அல் ஃபவாயித் என்ற நூலிலே, ஒரு மனிதன் தனது வாழ்நாள் முழுக்க கல்வியை தேடுவதிலே கழித்துவிட்டு இந்த குர்ஆனின் யதார்த்தங்களையும் அதனுடைய ரகசியங்களையும் அதனுடைய கருத்துக்களையும் சரியான முறையில் புரிந்து கொள்ளாமல் இந்த உலகை விட்டு அவன் செல்வதை விட பெரும் நஷ்டம் ஏதும் கிடையாது, பெரும் மன வருத்தம், பெரும் கை சேதம் எதுவும் கிடையாது என்பதாக சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இந்த அல் குர்ஆனின் மிக முக்கியமான ஒரு சூறாக்களில் ஒன்றுதான் சூரத்துல் பக்கரா. மிகப்பெரிய சூரா, அதே போல மிக முக்கியமான சூரா. அதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ் அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த சூரத்துல் பக்கராவை கற்றுக்கொள்வது பரக்கத்தை கொண்டு வரும், அதனை கற்றுக்கொள்ளாமல் இருப்பது நஷ்டத்தையும் கைசேதத்தையும் கொண்டு வரும். வலா தஸ்ததிஉஹல் பதலா, சூனியக்காரர்கள் அதனை நெருங்கவும் முடியாது என்பதாக சொல்கிறார்கள். அதே போல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதை பாருங்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சாதாரண சஹாபி அல்ல. அவர் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே மிகப்பெரிய மார்க்க அறிவையும் குறிப்பாக அல் குர்ஆனுடைய கல்வியையும் கற்றவர். அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு விடயத்துக்கும் மிக உயர்ந்த ஒரு பகுதி என்று ஒன்று இருக்கிறது. குர்ஆனுடைய மிக உயர்ந்த பகுதிதான் சூரத்துல் பக்கரா என்பதாக சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சூறாவுக்கு அவ்வளவு பெரும் சிறப்புகள் வருவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தின் பல்வேறு விதமான சட்டத்திட்டங்களை எந்த ஒரு சூறாவிலும் கூறப்படாத அளவுக்கு இந்த சூறா உள்ளடக்கி இருக்கின்றது. அதிலே முக்கியமான ஒரு சட்டம் தான் ரமதான் மாத நோன்பு. ரமதான் மாத நோன்பு எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ரமதான் மாதத்திலே நோன்பு நோற்பது என்பது இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒரு கடமை. குர்ஆன், சுன்னா, இஜ்மாவின் மூலமாக அது ஆதாரபூர்வமான ஒரு வணக்கம். எனவே அந்த அடிப்படையில் இந்த சிறப்பான இந்த சூறாவில் இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு அமலான, அல்லாஹ்விடத்திலே மிக விருப்பமான ஒரு அமலான நோன்பை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சூரத்துல் பக்ராவினுடைய 183வது வசனம் முதல் 187வது வசனம் வரைக்கும் உள்ள 5 வசனங்களில் அல்லாஹ் தஆலா இந்த நோன்பு சம்பந்தமாக, குறிப்பாக ரமதான் மாத நோன்பு சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அதனுடைய முதலாவது வசனத்தை நாங்கள் இன்று பார்ப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் ஐயாமம் மஅதூதாத். முதல் வசனமும் 183வது வசனமும் அதனை அடுத்து வரக்கூடிய வசனத்தில் ஒரு பகுதி. அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் இன்னும் ஒரு சட்டத்தை ஆரம்பிக்கின்றார் நோன்பு சம்பந்தமாக. இந்த நாம் கூறிய இந்த வசனத்துடைய மொழிபெயர்ப்பு என்ன என்று பார்த்தால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததை போல, லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக, ஐயாமம் மஅதூதாத், சில நாட்களுக்கு நோன்பு பிடிப்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த வசனத்தினுடைய கருத்து. இதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விடயங்கள் என்ன என்று பார்த்தால், முதலாவதாக அல்லாஹ் தஆலா இந்த நோன்பு பிடிப்பது ஈமானின் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார். நோன்பை நோட்காதவருக்கு ஈமானில் குறைபாடு இருக்கின்றது என்பதை இது எங்களுக்கு காட்டுகின்றது. ஏன் யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைத்து பேசுகின்றார். எனவே நம்பிக்கை கொண்டவர்களே என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே எங்கேயாவது அழைத்து பேசினால் அதற்கு நீங்கள் நன்கு செவிமடுத்து கேளுங்கள். ஏனென்றால் அதற்கு பின்னால் ஏதாவது ஒரு கட்டளையிடப்படக்கூடிய ஒரு நலவு இருக்கும், அல்லது நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தீமையை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுவார் என இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எனவே யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று வந்துவிட்டால் உடனடியாக நாங்கள் சுதாரித்துக் கொள்ள வேண்டும், வெளிப்படைய வேண்டும். அதற்கு பின்னால் வரக்கூடிய விடயம் மிக முக்கியமான ஒரு விடயம், ஈமானோடு சம்பந்தப்பட்ட விடயம். அதிலே நாங்கள் தவறு விடக்கூடிய நேரத்திலே, கோட்டை விடக்கூடிய நேரத்தில் அது எங்களுடைய ஈமானை பாதிக்கின்றது என்ற எண்ணம் எங்களுக்கு முதலாவது வர வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான்? கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போல என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதற்கான காரணம் என்ன என்று அறிஞர்கள் தெளிவுபடுத்தும் பொழுது என்ன சொல்கிறார்கள்?
ஆம், நோன்பு என்பது ஒரு சிரமமான ஒரு வணக்கம், சிரமமான ஒரு வணக்கம். எனவே அந்த சிரமத்தை அல்லாஹ் தஆலா குறைப்பதற்காக, தளர்த்துவதற்காக, எங்களுக்கு ஒரு ஆறுதலை தருவதற்காக வேண்டிய என்ன சொல்கிறான், உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீதும் அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக எப்படி ஆர்வம் எங்களுக்கு பிறக்கிறது அல்லது எங்களுக்கு எப்படி அந்த சிரமம் குறைகின்றது என்றால், எங்களுக்கு தெரியும், எல்லோரும் ஒரு விடயத்தை செய்யும் பொழுது அல்லது எல்லோருக்கும் நிகழக்கூடிய ஒரு விடயம் எங்களுக்கு நடந்தால் அது சிரமமாக இருந்தாலும் அது பெரிதாக எங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்க மாட்டாது. ஏனென்றால் எல்லோருக்கும் நடந்த ஒரு விடயம் தானே எனக்கு நடந்திருக்கிறது, எனக்கு மாத்திரம் நடந்த ஒரு விடயம் அல்ல என்று எங்களுக்கு ஒரு ஆறுதல் ஏற்படும். எனவே இது உங்களுக்கு மாத்திரம் உரியதல்ல, உங்களுக்கு முன்னால் இருந்த எல்லா நபிமார்கள் உம்மத்துகள் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டதுதான். எனவேதான் எங்களுக்கு தெரியும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், முஷ்ரிக்கீன்கள் கூட ஆஷூரா நோன்பை நோட்டுக் கொண்டிருந்தார்கள் மக்காவிலே. அதே போல மதீனாவிலே வந்து பார்த்தால் யூதர்களும் அந்த நோன்பை நோற்றார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நோன்பு வந்து எங்களுக்கு மாத்திரம் உரியதல்ல, இதுக்கு முன்னால் உள்ள எல்லோருக்கும் அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதன் மூலமாக எங்களுக்கு ஒரு ஆறுதல் ஏற்படுவது போல அந்த நோன்பினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் உணர்த்துகிறார். ஏன்? இது ஒரு முக்கியமான ஒரு வணக்கம், மனிதனை சீர்திருத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செயற்பாடு வணக்கம் என்பதனால் தான் அல்லாஹ் தஆலா எல்லோருக்குமே அதை கடமையாக்கி இருக்கிறார். எனவே இது ஒரு சாதாரண கடமை அல்ல. எனவே இதிலே நாங்கள் பொடுபோக்காக கவனயீனமாக இருக்க முடியாது என்பதை அது எங்களுக்கு உணர்த்துகிறது. அதே போல எங்களுக்கு முன்னுள்ள சமுதாயங்களே இப்படியான ஒரு வணக்கத்தை செய்திருந்தால், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமலை செய்திருக்கும் பொழுது நாமும் அதனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் போட்டி போட வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றான். எனவே முதலாவது எங்களுக்கு அல்லாஹ் தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு என்பதன் மூலமாக நோன்பை பிடிப்பதற்கு ஆர்வமூட்டுகின்றான். அடுத்ததாக எங்களுக்கு முன்னுள்ளவர்களுக்கும் அதனை கடமையாக்கி இருக்கின்றேன் என்று சொல்வதன் மூலமாக எங்களுக்கு அந்த சிரமத்தை குறைக்கிறான். அதே நேரத்தில் அந்த நோன்பினுடைய முக்கியத்துவத்தையும் அல்லாஹ் தஆலா உணர்த்துகின்றான். அடுத்ததாக லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று சொல்வதன் மூலம் அல்லாஹ் அந்த நோன்பினுடைய நோக்கத்தையும் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். என்ன நோக்கம்? நீங்கள் தக்வா உள்ளவர்களாக மாற வேண்டும், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சுவது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கும் நமக்கும் மத்தியிலே ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்வது. எப்படி பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்வது? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடந்து விலக்கல்களை தவிர்த்து நடப்பதன் மூலமாக நாங்கள் அந்த பாதுகாப்பை எடுத்துக் கொள்வதுதான் தக்குவா. அப்படியான தக்குவா உள்ளவர்களாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடந்து விலக்கல்களை தவிர்த்து நடக்கக்கூடிய மக்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பை தந்திருக்கிறோமே தவிர உங்களை சிரமப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ, பட்டினியில் போட வேண்டும் என்பதற்காகவோ, தாகத்தில் போட வேண்டும் என்பதற்காகவோ, ஆசைகளை அடக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்ல. மாற்றமாக உங்களுக்குத்தான் அதிலே நலவு இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா அதிலே எங்களுக்கு சொல்லி அந்த நோன்பு மீது ஆர்வத்தை ஏற்படுத்துகின்றான். அதே போல ஐயாமம் மஅதூதாத், ஐயாமம் மஅதூதாத் என்றால் சில நாட்கள், சில நாட்களுக்கு தான் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே வருடத்தில் எங்களுக்கு தெரியும் 12 மாதங்களிலே வெறும் 29 அல்லது 30 நாட்கள், ஒரு மாதம் தான் எங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதை சொல்வதற்கும் காரணம் என்னவென்று சொன்னால் அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஆம், எங்களுக்கு அந்த சிரமம் தெரியக்கூடாது என்பதற்காக அதிகமான நாட்கள் நோன்பு இல்லாமல் இருந்துவிட்டு சில நாட்கள் தான் நோன்பு பிடிக்கிறது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய உள்ளத்திலே எழக்கூடிய அந்த சிரமம் என்ற எண்ணத்தை நீக்குவதற்கு இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். எனவே நாமும் இந்த நோன்பினுடைய முக்கியத்துவத்தை நன்கு புரிந்து இந்த ஷாபானுடைய மாதத்திலே இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியது போல அதிகமான நோன்புகளை நோற்று ரமதானுக்காக வேண்டி நாங்கள் தயாராகுவோம். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمة الله وبركاته.